ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம உங்களுக்கு தெரியும், நான் வந்து Tiago E V வச்சுருக்கேன். ஸோ எலக்ட்ரிக் கார் அப்படின்றப்போ சார்ஜிங் ஸ்டேஷன் நம்ம வெளியே லாங் ட்ராவல் பண்ணும்போது அடிக்கடி தேவைப்படும். அப்போது என்னென்ன கம்பெனிஸ்லாம் தமிழ்நாட்டில் ஃபேமஸாக இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது Zeon சார்ஜிங் இங்கே போட்டிருக்கேன். So Zeon charging very very popular. Tata Power எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டாட்டா ஷோரூம் இருக்கோ, and then M G car showrooms, அந்த இடத்துலலாம் டாட்டா பவர் இருக்கும். இன்னும் ஒரு சில ஹோட்டல்ஸ்லேயும் டாட்டா பவர் வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாட்டா பவர்ன்றது அவங்களோட டாட்டாவோட ஓன் சார்ஜிங் ஸ்டேஷன் மாதிரி. பட் யார் யாரெல்லாம் வாடகைக்கு வேணுமோ அந்த சார்ஜர்ஸை வந்து விலைக்கு வாங்கிட்டு அவங்க வந்து ரெண்ட் பண்ணிக்கலாம் சர்வீஸை. அதே மாதிரி ஒன் ப்ளக், அதுவும் ஃபேமஸான ஆப் தான். இது வந்து ஒரு நிறைய ஹில் ஸ்டேஷன்ஸில் நான் பார்த்துருக்கேன், கோத்தகிரி, ஊட்டி அந்த மாதிரி. So one plug and then Bolt dot எர்த்துன்னு இருக்குது. ஸோ இந்த ஆப் வந்து two wheeler, three wheelers, auto, four wheeler எல்லாத்துக்குமே வந்துருக்கும். பட் இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் கம்பேரிட்டிவ்லி டு Zeon. அண்ட் ரிலையபிலிட்டின்னு பார்த்தா போல்ட் வந்து கம்மி. Zeon அண்ட் டாட்டா வந்து ரிலையபிலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் then E drive இருக்குது, பிபிசிஎலோடது. ரிலக்ஸ், இதுவும் ஒரு தமிழ்நாடு கம்பெனியோடது தான். ரிலக்ஸும் நிறையா இருக்குது. பட் ரிலையபிலிட்டி இப்போதைக்கு உங்களோடது கம்மியாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கிரே ஏரியா எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து நாட் ஆக்டிவ்னு அர்த்தம். க்ரீன் எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. அண்ட் ஆல்சோ ஜியானை கம்பேர் பண்ணும்போது நம்பர் ஆஃப் சார்ஜர்ஸ் கம்மி ரிலக்ஸில். And then Jio B P Pulse. So நம்ம அம்பானியும் உள்ளே வந்துட்டார். இப்போதைக்கு நார்த் சைடில் ரொம்ப நிறையா இருக்குது, சவுத் சைடில் லிமிட்டடாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மும்பை, மகாராஷ்டிரா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையா இருக்கும். இந்த சேம் டைம் டெல்லிலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் சவுத்தில் பார்க்கும்போது கம்மியாக இருக்கும். அண்ட் then plug ஸ்மார்ட்னு ஒன்று இருக்குது, இதுவும் லிமிட்டடாக இருக்கும். I think இது ஒரு starting company. Then charge zone இருக்குது, H P E charge. So H P வந்து இப்போ அவங்களோட பெட்ரோல் பங்க் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் ஒன் பை ஒன் இன்ஸ்டால் பண்ணிட்டே வராங்க. அண்ட் then plug easy அதானியோடது இருக்குது, E mobility charge, Indian Oil again இருக்குது. ஹெச்பி மாதிரி இந்தியன் ஆயிலும் அவங்களோட பெட்ரோல் பங்க் நியரஸ்ட் ஏரியாஸில் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸை இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வேறெவர் இந்த ஃப்ளாஷ் மாதிரி சிம்பிள் இருக்கிறதெல்லாம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் அர்த்தம். அண்ட் then go easy, இது வந்து கேரளாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது. நான் கேரளா ட்ரிப் போயிருக்கும்போது எவ்ரி ஃபைவ் டு டென் கிலோமீட்டர்ஸில் ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன்லாம் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் then E hub, இது பார்த்திங்கன்னா எம்ஜியோட ஆப்பு. பட் எம்ஜிக்குன்னு டெடிக்கேட்டடான சார்ஜிங் ஸ்டேஷன் கிடையாது. பட் நிறையா சார்ஜிங் ஸ்டேஷனோட டைஅப் போட்டு அவங்க ஒரே ஆப்லேயே கொண்டு வந்திருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரியும், ரிலாக்ஸ் இருக்குது, ஜியோனு, charge zone, H P, and then charge M O D, இந்த மாதிரி நிறையா சர்வீஸ் ப்ரொவைடர்ஸோட டைஅப் வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பில் இருக்கிறதுலே பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த சார்ஜர் போயிட்டு நிறையா ஆப்பில் வந்து நிறையா சர்வீஸ் ப்ரொவைடர் கூட டைரெக்டாக வந்து சார்ஜ் பண்ணலாம் இந்த ஆப்லேயே.
அதுதான் இந்த ஆப்போட பெனிஃபிட்ஸ். ஸோ இவ்வளோ சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது இன்றைக்கி தமிழ்நாட்டில். இது எல்லாத்தையும் கலந்தது தான் இந்த ப்ளக்ஷேர். இது வந்து நம்மளோட ஃபேஸ்புக் மாதிரி, ஈவிக்கான ஃபேஸ்புக் மாதிரி. ஸோ யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் சார்ஜஸ் ஃபைன் ஃபைன் பண்ணுறாங்களோ அவங்களாம் அந்த லொக்கேஷன் போகும்போது இந்த ஆப்பில் இங்கே ஒரு சார்ஜர் இருக்குன்னு அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா கம்பெனியோட சார்ஜர்ஸும் இங்கே இருக்கும். லாஸ்ட்டாக என்ன விசிட் பண்ணாங்க, அந்த சார்ஜர் ஒர்க் ஆச்சா இல்லையா, அதுக்கு ரேட்டிங் போட்டு ஒரு ஒரு சார்ஜரோட ப்ளஸ் அண்ட் மைனஸையும் அங்கே போடுவாங்க, ஃபோட்டோஸோடு ஆட் பண்ணுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சார்ஜரோட ப்ளக் ஸ்கோர் வந்து டென். ஸோ எப் இது வரைக்கும் போன எல்லா யூஸருக்குமே அவங்க வந்து ஃபுல் எப்பயுமே சார்ஜ் போட முடிஞ்சிருக்கு, அதனால தான் இந்த ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமமாக என்ன எனர்ஜி ஸ்பீட் அவங்க அச்சீவ் பண்ணாங்களோ அதுவும் இங்கே மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ளக் ஸ்கோர் வந்து லாங் ட்ரிப் போகிறவங்களுக்கு பிளான் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. பட் இது எல்லாருமே சேர்ந்து கொலாபரேட் பண்ணால் தான், கூகுள் மேப் மாதிரி நம்ம ஒரு ஒரு இடத்த ரிவ்யூ பண்ணால் தான் இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் நான் இது வரைக்கும் ஃபைண்ட் பண்ண E V சார்ஜிங் ஆப்ஸ்.